ஆலோசனை கொடுத்து பண்ணுவார்.
என் பேர் பாபு. அங்கேருந்து வரேன். 9வது வார்டு, anaithindhiya vivasayi matrum tholilalargal sangam.
இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் அப்படிங்கிறது ஒரு பாடசாலை.
வந்ததுக்கப்புறம் தான் இந்த தலைப்புக்கு என்ன அர்த்தங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்குது. சுய கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடு இல்லாமல் தான் இது வரைக்கும் எல்லாமே நானே சில விஷயத்தில கட்டுப்பாடு இல்லாமல் போயிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த தலைப்பை கேட்டதுக்கப்புறம் தான் உனி நம்ம விஷயத்திலேயே நம்மளோட வாழ்க்கையிலேயே ஒரு கட்டுப்பாடு எடுத்துக்கொண்டு ஒரு எண்ணம் வந்திருக்குது.
இந்த சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒரு குழந்தையா இருக்கையில் ஆசிரியர் சொல்றதை கேட்டு படித்தா நல்ல மாணவன். அதுக்கு ஒரு சுய கட்டுப்பாடு வேணும். அதே மாதிரி காலேஜ் போகையில் பிரின்சிபல் சொல்றதை கேட்டு நடந்தால் சிறந்த இளைஞன்.
இவர் பேசிட்டாரு. அவர் பேசுவாருன்னா அவர் வக்கீல் சொல்லுவார். இருந்தாலும் இந்த வழக்கில் சொல்லிட்டே ஆகணும்.
இன்று ஒரு பொருள் கொடுத்திருக்கிறாரு, அது எல்லாருமே வரவேற்கிறாரு, நானும் வரவேற்கிறேன். சுய கட்டுப்பாடு ஆல்ரெடி இல்லை, அதுக்காக ஒரு தலைப்பு கொடுத்து பார்த்து.